விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
அண்மை செய்தி. madapuram கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் சிறையில் உள்ள காவலர்களுக்கு ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ஜாமீன் வழங்க தற்போது மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் வழங்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவானதை பிறப்பித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறையில் உள்ள காவலர்கள் 5 பேர் ஜாமீன் வழங்க கோரி தாக்கல் செய்த மனுவானது தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மேலும் அஜித்குமார் கொலை வழக்கை 6 மாதங்களுக்குள் முடிக்க விசாரணை நீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. அஜித்குமார் கொலை வழக்கில் காவலர்களை மன்னிக்க முடியாது என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாண்டியன் இணைகிறார். பாண்டியன், வழக்கின் பின்னணி மற்றும் தற்போதைய நிலை குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. madapuram Bhadrakaliamman கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கில் சிறையில் உள்ள காவலர்கள் ஜாமீன் வழங்க கோரிய வழக்கை தள்ளுபடி செய்து 6 மாதத்தில் வழக்கை முடிக்க வேண்டும் என விசாரணை நீதிமன்றத்திற்கு உயர் நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவல்துறையினர் கொஞ்சமாவது மனச்சாட்சியோடு செயல்படுங்கள், அஜித்குமார் கொலை வழக்கில் காவலர்களை மன்னிக்க முடியாது என நீதிபதி கருத்து தெரிவித்துள்ளார். திருப்புவனம் madapuram Bhadrakaliamman கோவில் காவலாளியாக பணிபுரிந்த அஜித்குமாரை கடந்த ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி நகை காணாமல் போனது தொடர்பான புகாரில் தனிப்படை காவலர்கள் விசாரித்தனர். அதில் ஜூன் 28ஆம் தேதி அவர் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் 5 தனிப்படை காவலர்களான கண்ணன், ராஜா, ஆனந்த், பிரபு, சங்கர மணிகண்டன் ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே அஜித்குமார் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மதுரை அமர்வு உத்தரவிட்டது. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள காவலர்கள் ஆனந்த் உள்ளிட்ட 5 பேர் தங்களுக்கு ஜாமீன் மனு வழங்க கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனு நீதிபதி ஸ்ரீமதி முன்பாக விசாரணைக்கு வந்தது. சிபிஐ தரப்பில் வழக்கறிஞர் முகைதீன் பாட்ஷா ஆஜராகி இந்த வழக்கில் 94 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அஜித்குமார் நகையை திருடிய அதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை, காணாமல் போன நகையை கண்டுபிடிக்க முடியவில்லை என வழக்கறிஞர் தெரிவித்தார். மேலும் டிஎஸ்பி தவிர்த்து வேறு உயர் அதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவித்தார்.
பின்னர் அந்த வழக்கில் 2 குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் காவல்துறையினர் தான் அஜித்குமாரை அடித்து கொலை செய்துள்ளனர் என்பதற்கான போதிய ஆதாரங்கள் உள்ளது. எனவே காவலர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என தனது எதிர்ப்பையும் பதிவு செய்தார். அதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி காவல்துறையினர் மனச்சாட்சியுடன் செயல்பட வேண்டும். உயர் அதிகாரி ஒருவர் அடிக்க சொல்லி உத்தரவிட்டால் அடித்து கொலை செய்வதா, அடிக்க முடியாது என்று ஒரு காவலராவது ஏன் சொல்ல மறுக்கின்றனர்? மேலும் சட்டவிரோதமாக செயல்பட முடியாது என உயர் அதிகாரியிடம் சொல்லுங்கள், நடவடிக்கை எடுத்தால் நீதிமன்றத்திற்கு வாருங்கள் என்றும் நீதிமன்றம் உங்களை பாதுகாக்கும் என தெரிவித்த நீதிபதி இந்த வழக்கில் போலீசார் செய்த குற்றம் மன்னிக்க முடியாத குற்றம், எனவே மீதமுள்ள குற்றவாளியையும் விரைவில் கைது செய்ய வேண்டும். டிஎஸ்பிக்கு உத்தரவிட்ட அந்த அதிகாரி யார் என்று கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு உத்தரவிட்ட அதிகாரி பாதுகாக்கப்பட்டு வருகிறார் என தெரிவித்த நீதிபதி மேலும் விசாரணை முடியும் வரை யாருக்கும் ஜாமீன் வழங்க முடியாது எனவும் அந்த அஜித்குமார் மரண வழக்கை விசாரணை நீதிமன்றம் 6 மாதத்திற்குள் விசாரணையை முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டு அனைத்து மனுக்களையும் நீதிபதி ஸ்ரீமதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி பாண்டியன்.